வணக்கம் தோழர்களே, இயற்கை விவசாயி G.S.சீனுவாசன், கள்ளக்குறிச்சி மாவட்டம் நிரமதி கிராமத்துலேருந்து பேசுகிறேன். வைக்க, தட்டை, சோளம், பில்லு இது மேயக்கூடிய மாட்டோட சாணம் இப்படி தான் தரமாக இருக்கும். எப்படி லேயர் லேயரில் இருக்குது பார்த்தீங்களா? நல்லா சாணம் இப்படி தான் இருக்கணும். இதுதான் தரமான மாட்டு சாணம். அப்படி இருக்கும் பாருங்க, இப்படி இருக்கணும். விழுந்தால் சாணம் வந்து இதே போல் லேயர் லேயராக வரணும். இந்த சாணம் பார்த்தீங்களா கொழ கொழ கொழன்னு இருக்குது. இந்த சாணம் பார்த்தீங்களா கொழ கொழன்னு இருக்குது பாருங்கள். இது வெறும் பில்லை மட்டும் தின்று வளரக்கூடிய மாட்டோட சாணம் அப்படி தான் இருக்கும். கொழ கொழ தன்மையோடு இருக்கும். ஒரே இடத்துல கிடக்கும், கொழ கொழ கொழன்னு தண்ணியாட்டம் இருக்கும் இந்த சாணங்களெல்லாம். நான் மொதல் காமிச்சேன் பார்த்தீங்களா, லேயர் லேயராக இருக்கணும், அடுக்கடுக்காக இருக்கணும். மாட்டு சாணம்னா அடுக்கடுக்காக இருந்தால் தான் அது வந்து வைக்க, தட்டை, சோளம், பில்லு இதெல்லாம் மூணும் கலவையாக கலந்து சாப்பிடக்கூடிய மாடு சாணம் நல்லா தரமாக விழும்போது நல்லா கோபுரமாக டப்புன்னு விழும், கோபுரமாக விழும்.